இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் இரண்டாவது நாளாக சீற்றத்துடன் காணப்படும் கடல், கடற்கரைக்கு செல்ல பொதுமக்களுக்கு தடை. முத்தியால்பேட்டை பகுதியில் தூண்டில் வளைவு அமைக்காவிட்டால் போராட்டம், அரசுக்கு மீனவர்கள் எச்சரிக்கை. வங்கக்கடலில் நிலை கொண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று புயலாக வலுப்பெற உள்ள நிலையில் புதுச்சேரியில் நேற்று மாலை முதல் மழை ஓய்ந்திருந்த போதிலும் இரண்டாவது நாளாக கடல் சீற்றத்துடன் காணப்படுகிறது. மேலும் புயல் முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக பேரிடர் மீட்புக் குழு புதுச்சேரியில் தயார் நிலையில் உள்ளது. வங்கக்கடலில் நிலை கண்டுள்ள ஆழ்ந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் இன்று புயலாக வலுப்பெறும் என வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. புதுச்சேரியை பொறுத்தவரையில் நேற்று மாலை முதல் மழை ஓய்ந்துள்ளது. எனினும் புதுச்சேரி கடல் இன்று இரண்டாவது நாளாக சீற்றத்துடன் காணப்படுகிறது. ஆபத்தை உணராமல் சுற்றுலா பயணிகள் போலீசாரின் எச்சரிக்கையை மீறி செல்ஃபி எடுத்து வருகின்றனர். இதனிடையே புதுச்சேரி துறைமுகத்தில் 3ஆம் எண் புயல் எச்சரிக்கை கூண்டு ஏற்றப்பட்டுள்ள நிலையில் இன்று நான்காவது நாளாக மீனவர்கள் மீன்பிடிக்க கடலுக்கு செல்லாமல் தங்களது படகுகளை தேங்காய்த்திட்டு மீன்பிடி துறைமுகத்தில் பாதுகாப்பாக நிறுத்தி வைத்துள்ளனர். மேலும் கனமழை மற்றும் புயலை எதிர்கொள்ள அரக்கோணத்தில் இருந்து புதுச்சேரி வந்துள்ள 25 பேர் அடங்கிய ஒரு கம்பெனி பேரிடர் மீட்பு குழு தயார் நிலையில் உள்ளது. அதேபோல் தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் பொதுமக்கள் தங்குவதற்காக 121 நிவாரண முகாம்களும் தயார் நிலையில் வைக்கப்பட்டுள்ளது. கனமழை எச்சரிக்கையை தொடர்ந்து புதுச்சேரி மற்றும் காரைக்காலில் இன்று இரண்டாவது நாளாக பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்டுள்ளது. சோலை நகர் வடக்கு பகுதியில் தூண்டில் முள் வளைவு அமைக்காததால் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுவதாகவும் கடந்த 2017ஆம் ஆண்டு தூண்டில் முள் அமைக்க மத்திய அரசு வழங்கிய சுமார் 8 கோடி ரூபாய் நிதி எங்கே போனது என கேள்வி எழுப்பிய மீனவர்கள் உடனடியாக நடவடிக்கை எடுக்காவிட்டால் தொடர் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என அரசுக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளனர். புதுச்சேரி முத்தியால்பேட்டை தொகுதிக்கு உட்பட்ட சோலை நகர் வடக்கு பகுதியில் சுமார் 500க்கும் மேற்பட்ட மீனவ குடும்பங்கள் வசித்து வருகின்றன. இந்த பகுதியில் தொடர்ந்து கடலரிப்பு ஏற்படுவதால் தூண்டில் முள் அமைக்க வேண்டும் என அப்பகுதி மீனவர்கள் பல ஆண்டுகளாக போராடி வந்த நிலையில் கடந்த 2017ஆம் ஆண்டு மத்திய அரசின் நிதி மூலம் சுமார் 8 கோடி ரூபாய் மதிப்பில் தூண்டில் முள் வளைவு அமைக்க அப்போதைய முதல்வர் ரங்கசாமி தலைமையில் பூமி பூஜை நடைபெற்றது. அதே பகுதியைச் சேர்ந்த ஒருவர் இதற்கு எதிர்ப்பு தெரிவித்து வழக்கு தொடர்ந்த நிலையில் தூண்டில் முள் வளைவு அமைக்க தடை விதித்து பசுமை தீர்ப்பாயம் உத்தரவிட்டது.
இதன் பிறகு அப்பகுதி மீனவர்கள் பலமுறை கோரிக்கை விடுத்தும் புதுவை அரசு எந்தவித நடவடிக்கை எடுக்காமல் வழக்கை காரணம் காட்டி அலட்சியம் காட்டுவதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் புதுச்சேரியில் புயல் எச்சரிக்கை காரணமாக மீனவர்கள் கடலுக்கு செல்ல வேண்டாம் என்றும் பாதுகாப்பான இடங்களில் படகுகளை நிறுத்த வேண்டும் என மீன்வளத்துறை அறிவித்துள்ளது. இதனையடுத்து சோலைநகர் வடக்கு பகுதி மீனவர்கள் தங்களது படகுகளை கடற்கரையில் இருந்து 100 மீட்டர் அளவு தள்ளி நிறுத்தி வைத்துள்ளனர். ஆனால் இது பாதுகாப்பானது இல்லை என்றும் படகுகளை நிறுத்த இடம் இல்லாததால் வேறு வழி இல்லாமல் நிறுத்தியுள்ளதாக வேதனை தெரிவித்தனர். இது தொடர்பாக பேசிய அப்பகுதி மீனவ பஞ்சாயத்து தலைவர் பச்சையப்பன், கடந்த 20 வருடங்களாக தூண்டில் முள் வளைவு அமைக்க போராடி வருகின்றோம் என்றும் இதற்காக ஒதுக்கப்பட்ட சுமார் 8 கோடி ரூபாய் எங்கே போனது என்று தெரியவில்லை என வேதனையாக தெரிவித்தார். தூண்டில் வளைவு இல்லாததால் கடல் அரிப்பு ஏற்பட்டு அச்சமுடன் வாழ்ந்து வருவதாக தெரிவித்த அவர், கடல் அரிப்பை தடுப்பதற்காக போடப்பட்ட தடுப்பு சுவரும் சீதளமடைந்திருப்பதாக குற்றம் சாட்டினார். ஆண்டுக்கு சுமார் 330 கோடி ரூபாய் வருமானம் ஈட்டித்தரும் மீனவ சமுதாய மக்களை புதுச்சேரி அரசு அலட்சியப்படுத்துவதுடன் ஏமாற்றுவதாக குற்றம் சாட்டிய அவர், உடனடியாக தூண்டில் முள் வளைவு அமைக்க நடவடிக்கை எடுக்காவிட்டால் தொடர் போராட்டத்தில் ஈடுபடுவோம் என எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
எங்கள் ஊரில் சுமார் 500 மீனவ குடும்பங்கள் வாழ்ந்து வருகின்றன. எங்களுக்கு தொழில் செய்வதற்கு மிகவும் சிரமமாக உள்ளது. காரணம் என்னவென்றால், இதுபோல் கடல் சீற்றங்கள் உருவாகும் சூழ்நிலை இருப்பதால் உருவாகும் சமயத்தில் எங்கள் போட்டுகளை வலைகளை பாதுகாக்க இடம் இல்லாமல் மிகவும் சிரமப்பட்டு கொண்டிருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் இதேபோல் கடல் சீற்றம் உருவாகும் போது நாங்கள் தொழிலுக்கு செல்லாமல் குடும்பங்கள் மிகவும் வறுமையில் வாடி கொண்டிருக்கிறது. எங்கள் பிள்ளைகளை சரிவர படிக்க வைக்க முடியவில்லை. அந்த அடிப்படையில் எங்கள் ஊரை இதுக்கு முன் சுமார் 20 ஆண்டுகளுக்கு முன்பு தூண்டில் முள் வளைவு கேட்டு எங்கள் ஊர் பொதுமக்கள் கோரிக்கை வைத்தோம். அந்த அடிப்படையில் தூண்டில் முள் வளைத்து தருவதாக அமைத்து தருவதாக இப்போதைய இருக்கின்ற மாண்புமிகு முதலமைச்சர் என்ஆர் அவர்கள், ஐயா ரங்கசாமி அவர்கள் வந்து அடிக்கல் நட்டி கல் கொட்டி தரேன் என்று சொன்னார்கள். அந்த அடிப்படையில் சுமார் கொஞ்சம் கல்லர் தந்து கொட்டினாங்க. கொட்டின பிறகு அது பிறகு என்னன்னு சொல்லிட்டாங்கன்னு சொன்னா, இதை போல ஸ்டே வாங்கிட்டாச்சு, பசுமை தீர்ப்பாயத்தில் தடை உத்தரவு பெறப்பட்டுள்ளது, அதனால் வந்து உங்களுக்கு வந்து கல் கொட்டி தர முடியாதுன்னு சொன்னாங்க. அந்த அடிப்படையில் அதை நிறுத்திட்டாங்க. அதன் பிறகும் எங்கள் ஊர் சார்பாகவும் பல அமைப்புகள் சார்பாகவும் ஐயா ரங்கசாமியிடமும் முன்னாள் முதலமைச்சர் ஐயா நாராயணசாமியிடமும் பல கோரிக்கைகளை நாங்கள் வைத்துள்ளோம். ஆனால் இதுவரை அவர்கள் எங்களுக்கு செவிசாய்க்கவில்லை.
புதுச்சேரியின் முன்னணி மொபைல் தொழில்நுட்ப நிறுவனம் ராட்னஸ் கம்யூனிகேஷன் புதிய அலுவலக திறப்பு விழா வெகு விமர்சையாக நடைபெற்றது. புதுச்சேரியில் கடந்த 20 ஆண்டுகளாக மொபைல் தொழில்நுட்ப துறையில் முன்னணி வகித்து வரும் ராட்னஸ் கம்யூனிகேஷனின் புதிய அலுவலக திறப்பு விழா காந்தி வீதியில் நடைபெற்றது. நிறுவனத்தின் மேலாண் இயக்குநர் சுந்தர், இயக்குநர் உமா சுந்தர் தலைமையில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் SP Bhaskaran, MP Veeravallaban மற்றும் சுதந்திர போராட்ட வீரர் கணபதியின் மனைவி காமாட்சி அம்மாள் ஆகியோர் கலந்து கொண்டு புதிய அலுவலகத்தை துவக்கி வைத்தனர்.
நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸின் இந்திய ராணுவ படையில் பணியாற்றிய சுதந்திர போராட்ட வீரர் கணபதியின் மனைவி காமாட்சி அம்மாள் இந்நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு குத்துவிளக்கேற்றி துவக்கி வைத்தது குறிப்பிடத்தக்கது. ராட்னஸ் கம்யூனிகேஷன் நிறுவனம் இதுவரை 100க்கும் மேற்பட்ட இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகளை வழங்கியுள்ளது. மேலும் கடந்த 20 ஆண்டுகளில் 8000க்கும் மேற்பட்ட மொபைல் சர்வீஸ் கடைகளை தொடங்க உதவியுள்ளது. 2017 முதல் மொபைல் உதிரி பாகங்களை தயாரித்து தமிழகத்தில் 300க்கும் மேற்பட்ட விநியோகஸ்தர்கள் மூலம் விற்பனை செய்து வருகிறது. அனைத்து மொபைல் சர்வீஸ், மொபைல் சர்வீஸ் பயிற்சி, மேலாண்மை பயிற்சிகளை இந்நிறுவனம் நவீன முறையில் அளிப்பது குறிப்பிடத்தக்கது.
செகண்ட் ஃப்ளோரில் வந்து கொஞ்சம் ஹைஃபையாக தமிழ்நாட்டிலே இதெல்லாம் யாரும் பண்ணல. இன்னும் செட்டிங் பண்ணல ஃபுல்லாகவே. எல்லாம் நேற்று நைட் தான் முடிச்சுட்டு ஒர்க்கு. இது கூட தான் ஃபுல் செட்டப் கம்ப்ளீட்டாக பண்ணி.
முதலியார்பேட்டை தேங்காய்த்திட்டு இடுகாடு சாலை சந்திப்பில் புதியதாக அமைக்கப்பட்ட ஆழ்துளை கிணறு நீர் மின் மோட்டாரை முதலியார்பேட்டை சட்டமன்ற உறுப்பினர் திரு சம்பத் அவர்கள் பொதுமக்களுக்கு அர்ப்பணிக்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை பொதுப்பணித்துறை பொது சுகாதார கோட்ட செயற்பொறியாளர் திரு உமாபதி, உதவி பொறியாளர் திரு அன்பரசன், இளநிலை பொறியாளர் திரு கோபாலகிருஷ்ணன் செய்திருந்தனர். நிகழ்ச்சியில் ஊர் பொதுமக்கள் ஏராளமானோர் பங்கேற்றனர். இதன் மூலம் வசந்தம் நகர், ஆதிபராசக்தி நகர், நேரு நகர் பகுதியில் உள்ள வீடுகளுக்கு குடிநீரின் அழுத்தம் அதிகரிக்கும். புதுச்சேரியை சேர்ந்த கல்வியாளரும் தொழில் முனைவோருமான டாக்டர் அருண்குமார் சாந்தலிங்கத்திற்கு பிரான்ஸ் நாட்டின் உயரிய விருதான செவாலியே விருது வழங்கப்பட்டுள்ளது. செவாலியே என்பது உலகின் பல பகுதிகளில் இயங்கி வரும் முன்னணி மனிதர்களை பெருமைப்படுத்தும் வகையில் பிரெஞ்சு அரசாங்கம் 1957 இருந்து ஆண்டுதோறும் வழங்கி வரும் மிக உயரிய விருதாகும். அந்த வகையில் புதுச்சேரியை சேர்ந்த டாக்டர் அருண்குமார் சாந்தலிங்கத்திற்கு பிரெஞ்சு மொழி மற்றும் கலாச்சாரத்தை இந்தியா மற்றும் உலகளாவிய பிரெஞ்சு மொழி பேசும் நாடுகளில் மேம்படுத்திய பங்களிப்பிற்காக செவாலியே விருதுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இதனைத் தொடர்ந்து புதுச்சேரி பிரெஞ்சு தூதரகத்தில் நடைபெற்ற விழாவில் டெல்லியில் உள்ள பிரெஞ்சு தூதரகத்தின் பிரெஞ்சு நிறுவன இயக்குநரும் கலாச்சார ஒத்துழைப்புக்கான ஆலோசகருமான கிரிகோ ட்ரூமல் செவாலியே விருதை அருண்குமார் சாந்தலிங்கத்துக்கு வழங்கி பாராட்டினார். விழாவில் பிரெஞ்சு அரசின் கல்வி ஒத்துழைப்புக்கான அலுவலர் ஸ்டெஃபானி ஓர்பிலா, இந்தியாவில் உள்ள அலையன்ஸ் பிரான்சிஸ்கோக்களின் ஒருங்கிணைப்பாளர் எமிலி ரஹ்மான், பாண்டிச்சேரி அலையன்ஸ் பிரான்சோ தலைவர் டாக்டர் சதீஷ் நல்லாம், புதுச்சேரி பள்ளி கல்வித்துறை இயக்குநர் பிரியதர்ஷினி உட்பட பலர் கலந்து கொண்டனர்.
Des palmes académiques.
Et je vous donne l'accolade républicaine.
Reconnaissance.
மதகடிப்பட்டில் இயங்கி வரும் ஸ்ரீ மணக்குள விநாயகர் சட்டக் கல்லூரியில் அரசியலமைப்பு நாள் கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்வில் மணக்குள விநாயகர் கல்வி குழும தலைவர் மற்றும் மேலாண் இயக்குநர் தனசேகரன் தலைமை வகித்தார். அறக்கட்டளை பொருளாளர் ராஜராஜன், செயலாளர் நாராயணசாமி, துணை செயலாளர் வேலாயுதம், ஸ்ரீ மணக்குள விநாயகர் பொறியியல் கல்லூரி முதல்வர் மற்றும் இயக்குநர் டாக்டர் வெங்கடாச்சலபதி மற்றும் சட்டக் கல்லூரி முதல்வர் டாக்டர் வின்சென்ட் அற்புதம் உள்ளிட்டோர் விழாவில் கலந்து கொண்டனர். இவ்விழாவில் சிறப்பு விருந்தினராக விழுப்புரம் அரசு குற்றவியல் வழக்கறிஞர் சுப்பிரமணியன் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். அவர் தனது உரையில் இந்திய அரசியலமைப்பு சட்டம் உலகின் மிக நீண்ட எழுத்து வடிவிலான அரசியலமைப்பு சட்டம் என்றும், குடிமக்களின் அடிப்படை உரிமைகளை பாதுகாப்பதில் நமது அரசியலமைப்பு சட்டம் உலக நாடுகளுக்கு முன்மாதிரியாக திகழ்கிறது என்றும், சமத்துவம், தனிமனித சுதந்திரம் போன்ற கோட்பாடுகளை கொண்டுள்ளது என்று விளக்கமாக உரை நிகழ்த்தினார். மேலும் அரசியலமைப்பு சட்டத்தின் சாராம்சங்களை பள்ளி மாணவர்களுக்கு எடுத்துரைக்கும் புதிய பாடத்திட்டங்களை சட்ட கல்லூரியின் உதவியோடு செயல்படுத்த வேண்டும் என்றும் கேட்டுக்கொண்டார். அகாடமிக்ஸ் டீன் அறிவழகர் தலைமையில் அனைத்து மாணவர்களும் அரசியலமைப்பு சட்டத்தின் முகப்புரை உறுதிமொழியை ஏற்றுக்கொண்டனர். சட்டக்கல்வி பேராசிரியர் டாக்டர் பிரபா நன்றி உரையாற்றினார். குழந்தை திருமணம் இல்லாத பாரதத்தை உருவாக்கும் வகையில் மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அலுவலகத்தில் குழந்தை திருமண தடுப்பு உறுதிமொழி ஏற்பு நிகழ்ச்சி இயக்குநர் இளங்கோவன் தலைமையில் நடைபெற்றது. மத்திய அரசின் வழிகாட்டுதலின்படி மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை, புதுச்சேரி பெண்களுக்கான அதிகாரம் அளிக்கும் மையம் இணைந்து குழந்தை திருமணம் இல்லாத பாரதத்தை உருவாக்குவதற்கான உறுதிமொழி ஏற்கும் நிகழ்ச்சி மகளிர் மற்றும் குழந்தைகள் மேம்பாட்டுத்துறை அலுவலகத்தில் இன்று நடைபெற்றது. ஆதிதிராவிடர் நலத்துறை இயக்குநரும் மகளிர் மேம்பாட்டுத்துறை பொறுப்பு இயக்குநருமான இளங்கோவன் குழந்தைகள் திருமண தடுப்பு தொடர்பான உறுதிமொழியை வாசிக்க அதிகாரிகள், ஊழியர்கள் உறுதிமொழி எடுத்துக்கொண்டனர். இதில் மகளிர் மேம்பாட்டுத்துறை உயர் அதிகாரிகள், பணியாளர்கள் மற்றும் பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
குழந்தை திருமணம் என்பது ஒரு சமூக தீமை மற்றும்.
1,51,00,000 ரூபாய் செலவில் கழிவுநீர் சேகரிப்பு கிணறு குழாய் அமைப்பதற்கான பணியை MLA Anibal Kennedy ஆய்வு மேற்கொண்டார். புதுச்சேரி உப்பளம் தொகுதிக்கு உட்பட்ட வீரர்வெள்ளி, நைனா பிள்ளை வீதி, பாண்டியன் சந்து, தாமரை நகர், கனிபாய் தோட்டம், நேரு வீதி, இந்திரா நகர், வீரன் கோவில் வீதி, திப்புராயப்பேட்டை, ஏஜி சபை, தெப்பக்குளம் வீதி, அரப்பணி அவ்வை தோட்டம், ஆகிய இடங்களில் தொடர்ச்சியாக வீதியில் பாதாள வடிகால் கழிவுநீர் வெளியேறி பொதுமக்கள் அன்றாட வாழ்க்கை பாதிக்கப்படும் நிலையில் பொதுப்பணித்துறை கழிவுநீர் சேகரிப்பு கிணறு குழாய் அமைப்பதற்கான சுமார் 1,51,00,000 ரூபாய் செலவில் பொதுப்பணித்துறை பாதாள வடிகால் அலுவலகத்தில் அமைக்கப்பட்டது. இதனை திமுக உப்பளம் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அனிபால் கென்னடி அவர்கள்தான் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். அப்பணியை இன்று வடிகால் பிரிவு அலுவலகம் சென்று அதிகாரிகளை சந்தித்து ஆய்வு மேற்கொண்டார். பணிகள் 90% நிறைவு அடைந்த நிலையில் உள்ளது. விரைவில் மக்கள் பயன்பாட்டிற்கு கொண்டு வரப்படும் என்று அதிகாரிகள் சட்டமன்ற உறுப்பினரிடம் உறுதியளித்தனர். உடன் துணை செயலாளர் மற்றும் நிசார் கிளை செயலாளர் சக்தி, ராகேஷ், கழக சகோதரர்கள் அருள், ரகுராமன் ஆகியோர் உடனிருந்தனர். ஜூனியர் சேம்பர் இன்டர்நேஷனல் இந்திய மண்டலம் 16இன் அலுமினிய கிளப் சார்பில் மண்டல மாநாடு புதுச்சேரி தனியார் ஹோட்டலில் நடைபெற்றது. புதுச்சேரியில் தனியார் ஹோட்டலில் ஜூனியர் சேம்பர் இன்டர்நேஷனல் இந்திய மண்டலம் 16இன் அலுமினிய கிளப் சார்பில் மண்டல மாநாடு நடைபெற்றது. மாநாட்டிற்கு மண்டல மாநாட்டின் இயக்குனர் JC ராஜா அனைவரையும் வரவேற்று பேசினார். மண்டல சேர்மன் JC KTK Rajendran தலைமையில் நடைபெற்ற விழாவில் அவரது ஒரு ஆண்டு சாதனையை வாசித்தார். மாநாட்டில் சிறப்பு விருந்தினராக புதுச்சேரி மாநில முதல்வர் ரங்கசாமி குத்துவிளக்கு ஏற்றி தொடங்கி வைத்து சாதனையாளர்களுக்கு விருதுகள் வழங்கி சிறப்புரையாற்றினார். கௌரவ விருந்தினர் JCI தேசிய சேர்மன் அன்பழகன், தேசிய துணை சேர்மன் காளிதாஸ் மற்றும் மண்டல தலைவர் ஏழுமலை, ஜேகாம் தலைவர் வரப்பிரசாத் ஆகியோர் வாழ்த்துரை வழங்கினர். பட்டிமன்ற பேச்சாளர் மணிகண்டன் விருது பெற்றவர்களை வாழ்த்தி பேசினார். மாநாட்டில் தமிழகத்தில் இருந்து ஓசூர், கிருஷ்ணகிரி, வேலூர், வாணியம்பாடி, ஆம்பூர், ஆற்காடு, ராணிப்பேட்டை, சென்னை, திருவண்ணாமலை, நெய்வேலி, விருத்தாச்சலம் ஆகிய பகுதிகளில் இருந்து 500க்கும் மேற்பட்ட சீனியர் ஜேசிக்கள் கலந்து கொண்டனர். மாநாட்டில் முன்னாள் மண்டல தலைவர்கள் கணேஷ், பாலாஜி, முன்னாள் சேர்மன் ரமேஷ், விழாவிற்கான ஏற்பாடுகளை JC Nagarajan, Apparasamy மற்றும் ஏராளமான உறுப்பினர்கள் செய்திருந்தனர்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
புதுச்சேரியில் இரண்டாவது நாளாக சீற்றத்துடன் காணப்படும் கடல், கடற்கரைக்கு செல்ல பொதுமக்களுக்கு தடை. முத்தியால்பேட்டை பகுதியில் தூண்டில் வளைவு அமைக்காவிட்டால் போராட்டம், அரசுக்கு மீனவர்கள் எச்சரிக்கை.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.